Hi friends, welcome to Green Aura Garden. ஆக்சுவலாக summer இல் பார்த்தீங்கன்னா சில செடிகள் வந்து சரியாகவே வளராது. ஏன்னா அதிக வெயில் இருக்கனால செடிகளை வந்து மெயின்டைன் பண்ணி பார்த்துக்கிறதே ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது வந்து ஒரு டைப் succulent வெரைட்டி தான். இந்த summer இல் தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்கள், எத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிட்டதும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு அந்த நம்ம நர்சரிலேருந்து வாங்கிட்டு வர அந்த பிளாக் கலர் பாட் இருக்கு இல்லைங்களா, சின்ன சின்ன பாட்டு. ஸோ அதில் மட்டும்தான் போட்டு வச்சுருக்கோம். அதிலே பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துருக்கு அப்படின்னு. இதோட நேம் வந்து எக்ஸாக்டாக எனக்கு வந்து தெரியல. சப்போஸ் உங்களுக்கு யாராவது இந்த செடியோட பேர் வந்து தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த succulent பிளான்ட்டோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இலைகள் மட்டும்தான் நம்மளுக்கு இருக்கும் இல்லைங்களா. ஆனால் இந்த செடியில் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இலைகளுக்கு ஓரத்துலேயும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பிளான்ட்ஸ் வந்து வளர்ந்துருக்கும். ஸோ உங்களுக்கு தெரியுதுங்களா? இப்போ நம்ம இதை பறித்து ஒரு பாட்டில் போட்டு வச்சாலும் அது இன்னும் நிறையா செடிகளை வந்து நம்மளால் உருவாக்க முடியும். ஸோ அது போல தான் அதில் ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த இலைகள்லேருந்து விழுந்த இந்த செடி இன்னொரு பாட்டில் விழுந்து தான் இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா பிளான்ட்ஸ் வந்து உருவாகிருக்கு. ஸோ இனிஷியல் ஸ்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த succulent plants வந்து வளர்த்துறதுங்கிறது ஒரு பெரிய டாஸ்க்காகவே இருந்தது. இது ஏன்னா நம்ம அதிகமாக தண்ணி ஊற்றிட்டாலும் அது இலைகள் வந்து பழுத்து அழுகி போன மாதிரி ஆயிரும். ஸோ அதை அதனால் பார்த்திங்கன்னா நம்ம அளவோடு தான் தண்ணி வந்து ஊற்றுற மாதிரி இருந்து இருக்கும். பொதுவாகவே வந்து succulent plant varieties வந்து இன்டோர் பிளான்ட்டாக வச்சு வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்ன பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா இந்த succulent டைப்ஸ் வந்து இன்டோரில் வந்து அந்தளவுக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாக வந்து வளர்றது கிடையாது. ஸோ இப்போ இங்கே பார்த்துட்ருக்கீங்களா, இதுவும் வந்து ஒரு டைப் succulent வெரைட்டி தான். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் டைமில் நான் நிறையா வாட்டி வாங்கி வாங்கி வச்சு ட்ரை பண்ணி வைப்பேன். ஆனால் சரியாகவே வளராது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா டெரஸில் தான் இப்போ வந்து அது வச்சுருக்கோம். ஸோ டெரஸில் வச்சு அதாவது இது வந்து பெருசாக கேர் எடுத்து மெயின்டைன் பண்ணி பார்த்துக்கலாம் கிடையாது. ஜஸ்ட்டு பாட்டில் போட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் மட்டும் நீங்கள் தண்ணி ஊற்றினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கிட்டா மட்டும்தான் இந்த சக்லன்ஸ் பொறுத்தவரைக்கும் நல்லா வளருது. அடிக்கடி தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த செடி வந்து நல்லா வளராது. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா ஸ்டார் பிளான்ட்டு, ஸோ அதுவுமே வந்து நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. ஆக்சுவலாக மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா பாதி செடிகள் வந்து எல்லாமே காஞ்சிருச்சு. மறுபடியும் இப்போ தான் திரும்பவும் வந்து ரீபாட்டிங் பண்ணி பிளான்ட்ஸ் எல்லாம் வைக்கணும், ரெடி பண்ணணும். ஸோ அதே மாதிரி summerலேயுமே இன்னும் ஒரு பிளான்ட் ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக வளர்ந்தது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ஜேட் தான். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு கட்டிங் மட்டும் அதில் தவறி இங்கே விழுந்தது தான். ஸோ அது பாருங்கள், அது இப்போ என்னென்னா ஒரு கொடி மாதிரி வளர ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ இதுவுமே நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக இது வந்து ஒரு வாஸ்து பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜேடுமே அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ட்ரை பண்ணவாலுமே எனக்கு வந்து சில நேரங்களில் வந்து இன்டோர் நம்ம வைக்கும்போது சரியாக வளர்றதில்ல. இதுவுமே வந்து அவுட்டோரில் ஒரு லை லைட் ஷேடில் வைக்கும்போது மட்டும்தான் இந்த லீவ்ஸும் வந்து ரொ நல்லா இருக்குது, சீக்கிரமாக பழுத்து கொட்டுறதில்ல. அதுமாதிரி இதுக்கும் அப்படி தான் தண்ணியோட அளவு வந்து கரெக்டாக தான் ஊற்றணும். இன்னும் நீங்கள் டேரக்ட் சன்லைட்டில் கூட வைக்கலாம், அதில் வச்சாலுமே எதுவும் ஆகிறதில்ல. ஏன்னா நான் ஒரு பிளான்ட் வந்து டேரக்ட் சன்லைட்டில் தான் வச்சுருக்கேன். ஸோ அது வந்து நல்லா வளருது. ஸோ ஜேடை பொறுத்தவரையிலும் வளர்த்துறதுங்கிறது ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு சின்ன கட்டிங் இதை கட் பண்ணி ஒரு தொட்டியில் போட்டு வச்சாலே போதும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு பிளான்ட்டுமே அப்படி தான், சின்ன சின்ன அந்த பீசஸ் எடுத்து நம்ம மண்ணில் போட்டு வச்சாலே தானாகவே வளரக்கூடிய செடிகள் தான் இதெல்லாம். ரொம்ப மெயின்டைன் பண்ணி கேர் எடுத்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.